நண்பர்களே, இப்போ கனடா நாட்டில் KFC, Popeyes, Mary Brown's, Boston Pizza, Osmow's போன்ற பெரிய உணவகங்கள் பொதுமக்களுக்கு ஹலால் இறைச்சியை மட்டுமே பரிமாறுகின்றன. ஹலால் என்றால் பெர்மிசிபிள், அதாவது அனுமதிக்கத்தக்கது என்று அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அது சுகாதாரமாகவும் மனிதாபிமான முறையிலும் தயார் செய்யப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த செயல்முறை அல்லாவுக்கு அர்ப்பணிக்கும் ஒரு பிரார்த்தனையை உள்ளடக்கியது. இவ்வாறாக ஹலால் இறைச்சி ஒரு சடங்கு ரீதியாக விக்கிரகங்களுக்கு பலியிடப்பட்ட இறைச்சியாக மாறுகிறது. கனடாவின் 5 விழுக்காடு மக்கள் யாரும் அறியாத வகையில் இதை செய்திருக்கிறார்கள். ஒருவேளை ஹலால் இறைச்சியை உண்பது முஸ்லிம்களுக்கு புனிதமானதாக இருக்கலாம். ஆனால் அல்லாவை நம்பாத 95 விழுக்காடு மக்கள் மேல் அதை ஏன் திணிக்க வேண்டும்? இப்போ முஸ்லிம்களும் தாங்களும் ஆபிரகாமின் கடவுளை வணங்குவதாகத்தான் கூறுகிறார்கள். அப்படியானால் அல்லாஹ் அவர்களின் தீர்க்கதரிசியான மூசா என்ற மோசே மூலம் வெளிப்படுத்திய பைபிளில் கூறப்பட்டுள்ள கோஷர் இறைச்சியை நாம் அவர்களுக்கு பரிமாறலாம் தானே? அவர்கள் அதை சாப்பிடுவார்களா? அவர்கள் அதை தொட்டு கூட பார்க்க மாட்டார்கள். மீண்டும் கிறிஸ்தவர்கள் சிலைகளுக்கு பலியிடப்பட்ட உணவை தவிர்க்க வேண்டும் என்று பைபிள் கூறுகிறது. ஆனால் அல்லாஹ் ஒரு சிலை அல்ல என்று ஒருவர் வாதிடலாம். இருப்பினும் உண்மை என்னவென்றால் அல்லாஹ் நமது சிருஷ்டிகரும் அல்ல என்பதுதான். பாபேல் கோபுரத்தில் யாவே தெய்வம் மக்களின் மொழியை குழப்பி போட்டபோது சுமேரில் சாத்தானின் பாதாள லோகத்திலிருந்து வெளிப்பட்டு பாதி மனிதனும் பாதி மீனுமாக தோற்றமளித்த ஓவன்ன செய்தது போல அண்டை நாட்டு அரேபியருக்கு அரபு மொழியை கற்றுக் கொடுத்த மற்றொரு பாதாள லோக நபர்தான் அல்லாஹ். அவரும் ஓவன்னஸை போலவே விகாரமான தோற்றமுடையவராகத்தான் காணப்பட்டார். உதாரணமாக அவருக்கு 2 வலது கைகள் இருந்தன. இஸ்லாமிய இமாம்கள் அதை சொல்ல கேட்டிருக்கிறேன். இப்போ 5% முஸ்லிம்கள் ஹலால் இறைச்சியை விரும்பினால் அதை யாரும் தடுக்கக்கூடாது. அது அவர்களின் உரிமை. இருப்பினும் பொதுமக்களுக்கு தெரியாமல் அனைவருக்கும் ஹலால் இறைச்சியை பரிமாறுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவது மிகவும் ஆட்சேபனைக்குரிய விஷயம்தான் நண்பர்களே. சரி, எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.